ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம்
வடமஞ்சி விரட்டியுடைய சாம்பவான்
மஞ்சநாயக்கன்பட்டி.
முத்து சாமி அவரது காலை விடுபட வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சந்தனகருப்பு வினையோடு சந்தி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கௌரிப்பட்டி. இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பு சாமியாடி பேரன் பரம்பு நண்பன் மாணிக்க மம்பலம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆற்றுடைய பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
வெறு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அண்ணே சொல்லுண்ணே.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
என்னண்ணே?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா?
இருக்குண்ணே.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வந்துருச்சு வந்துருச்சு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திண்டுக்கல் மாவட்டம்
கொம்பேல. ஆமாம், அது அடுத்த Maadu இல்லையேண்ணே.
மாறி வந்த வேட்டைக்கு பெருமை சேர்த்திட
அடுத்த Maadu இல்லையே.
மஞ்சநாயக்கன்பட்டி
வந்து விரட்டினுடைய சம்பவம்
ஆ இல்லைண்ணே.
முத்துசாமி அவரது காலை
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடங்கிய வீரர் என்ற நோக்கத்தோடு
அதே சரவண
தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆ சொல்லுண்ணே, அவனே வரது கூப்பிட்டாரு பார்த்துக்கு.
கௌரி பட்டி சந்தன கருப்பர் துணையோடு
ஆ அது மாதிரி நம்ம இருக்கிற மாதிரி தான்.
சந்தி வீரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
இதே எடுத்தானே.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி வெற்றி திலகமிட்டு மேலான ஊட்டி மண்ணள்ளி கைவைத்து அனைவருக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மைக்கு மிதித்தாடி நிலம் குத்தி வந்தோடும் தெய்வ வழிபாட்டு திகழ்த்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். பேட்டைக்காரர்கள் வீரியத்தை ஊட்டி வேங்கை வேகம் கொண்டு விரட்டி பிடிக்கும் ஒற்றை காளையா இல்லை கண்ணிமைக்கும் நேரத்தில் எவனே எதிர்பார்க்காத அளவிற்கு ஆண்டவனின் அருளோடு உடம்புமே வெற்றி கொள்ள துடிக்கும் வீரர்களா, வெறி கொண்ட வேங்கையின் விவேகம் கொண்ட வீரர்களா களமாட யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அற்புதமான வசனத்திற்கு சொந்தக்காரர் அன்பு சகோதரர் இள வர்ணனையாளர் மேல வளவு கிஷோர் என்பது பெருமிஷோர் வருகிறார். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் காலை
திண்டுக்கல் மாவட்டம்
வட மஞ்சு விரட்டியுடைய சாம்பாவர்
மஞ்சநாயக்கன்பட்டி
சாமி அவர்கள்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா, 9 வீரர்களா, கருமைய நாயகரா, ஐயா என்ற வீரமா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுரை வேலியா, ஐயோ வளர்ந்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா,
உப்பில்லா பண்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து போற்றும்,
மனமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று. ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு வேண்டி நின்றாலே
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் இன்ஜினியர் பொன்முத்து பூமி கன்ஸ்ட்ரக்ஷன் மேலூர் பழனி சாத்தமங்கலம் அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் வாழவாலே மஞ்சு விரட்டிலே தனக்கென்று வழி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற மஞ்சள் நாயக்கர் பட்டி முத்துசாமி அவரது காலை மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுகள் வீரர்களை காலை களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் விடுமுறை கொடுத்தது.
ஈட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையா மாடு விடுங்க. நடந்து முடிந்த சுற்றில் கௌரிப்பட்டி சங்கரகருப்ப சந்தி வீரர்கள்.